வணக்கம். இன்னைக்கு நாம வந்து உக்ரைன் ரஷ்யா பதட்டங்கள்ல ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை பார்க்க போறோம்.
ஆமா, ஜூன் பதினேழு சாயங்காலம் ஆரம்பிச்சு ஜூன் பத்தொன்பது இரவு வரைக்கும் நடந்த முக்கியமான விஷயங்கள்.
சரி, நம்ம கிட்ட இருக்கிற செய்தி அறிக்கைகள், தலைவர்களோட பேச்சுகள், அப்புறம் சோஷியல் மீடியா போஸ்ட்ஸ் இதெல்லாம் வச்சு இந்த ரெண்டு மூணு நாள்ல என்னென்ன முக்கியமா நடந்துச்சுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ம் தாக்குதல்கள், ராஜதந்திர நகர்வுகள், தலைவர்கள் என்ன சொன்னாங்க, இது எல்லாத்தையும் அலசலாம்.
ஆமா. சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல ஜூன் பதினேழு ராத்திரி கீவ் மேல ஒரு பயங்கரமான தாக்குதல் நடந்திருக்கு.
ஓ ஆமா, அது ரொம்ப பெருசு. நானூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள், அப்புறம் ஒரு முப்பத்தி ரெண்டு ஏவுகணைகள்னு சொல்றாங்க.
ஆமா, குறிப்பா அந்த சோலோமியான்ஸ்கி மாவட்டத்துல கிட்டத்தட்ட ஒன்பது மணி நேரம் நடந்திருக்கு அந்த தாக்குதல்.
ஒன்பது மணி நேரமா? இது வந்து நிலைமையை ரொம்பவே தீவிரமாக்கின ஒரு விஷயம்.
கண்டிப்பா. இருபத்தெட்டு பொதுமக்கள் இறந்துட்டாங்களாம், அதுல ஒரு அமெரிக்கரும் அடக்கம். நூத்தி முப்பத்தி நாலு பேர் காயம்.
ம், மனித இழப்புகள் அதிகம்.
ஜெலன்ஸ்கியே இத வந்து முழுமையான பயங்கரவாதம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நேட்டோ விமானங்கள் கூட பார்டர் கிட்ட பறந்திருக்குன்னு செய்தி.
ஆமா, பதட்டம் ரொம்ப அதிகரிச்சதுக்கான அறிகுறி அது. தாக்குதலோட நேரமும் ரொம்ப அதிகம்.
அதே நேரத்துல கனடால ஜி செவன் மாநாடு, ஜெலன்ஸ்கி அங்க போயிருந்தாரு.
ஆமா ஆமா.
ஆனா ட்ரம்ப் கூட ஒரு மீட்டிங் பிளான் பண்ணிருந்தாங்க, அது நடக்கல. ட்ரம்ப் வந்து மத்திய கிழக்கு பிரச்சனைன்னு சொல்லி சீக்கிரமா கிளம்பிட்டாரு.
ஓ, அப்போ ஜெலன்ஸ்கி அவரை பார்க்க முடியல. இது ராஜதந்திர ரீதியா ஒரு சிக்கல் தான்.
ஆமா. அப்புறம் ஜி செவன் அறிக்கையில கூட உக்ரைன் பத்தி ஒருமித்த கருத்து வரல. அமெரிக்கா எதிர்த்ததா சொல்றாங்க.
சரி, அப்போ ஜெலன்ஸ்கிக்கு இது பெரிய ஏமாற்றமா இருந்திருக்கும்.
அதான் அவரோட டெலிகிராம் போஸ்ட்ல தெரியுது. ராஜதந்திரம் நெருக்கடியில இருக்குன்னு சொல்லி கூட்டாளிகள் கிட்ட ட்ரம்ப்புக்கு அழுத்தம் கொடுக்க சொல்லியிருக்காரு, ஆயுதங்கள் வேணும்னு.
நிச்சயமா. பாருங்க, ஒரு பக்கம் ராணுவ தாக்குதல் உச்சத்துல இருக்கு, இன்னொரு பக்கம் ராஜதந்திர முயற்சிகள்ல இப்படி ஒரு தடுமாற்றம்.
ட்ரம்ப் கூட அவரோட ட்ரூத் சோஷியல் தளத்துல தெஹ்ரான் பத்தி தான் பேசினாருன்னு சொல்றாங்க, உக்ரைன் பத்தி இல்ல.
ஆமா, இது அப்போதைய சூழலை காட்டுது. உலகத்தோட கவனம் பல இடங்கள்ல சிதறி இருக்குங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
சரி, அடுத்த நாள் போவோம். ஜூன் எயிட்டீன் கீவ்ல மீட்பு பணிகள் தொடர்ந்து நடந்திருக்கு. பலி எண்ணிக்கை இருபத்தெட்டா உயர்ந்துச்சு.
ம்
துக்க தினம் அனுசரிச்சாங்க உக்ரைன்ல.
ஆமா, அப்போ ஐரோப்பிய தலைவர்கள் சில பேர் முக்கியமான கருத்துக்கள் சொன்னாங்க. ரஷ்யாவோட நீண்ட கால திட்டம் பத்தி எச்சரிச்சாங்க.
யார் யார் சொன்னாங்க?
ஐரோப்பிய ஒன்றியத்தோட காஜா கல்லாஸ், அப்புறம் நேட்டோவோட மார்க் ரூட்டே. இவங்க ரெண்டு பேரும் ரஷ்யா ஒரு பெரிய ஆபத்து, ஐரோப்பா முழுமைக்கும் ஆபத்துன்னு சொன்னாங்க.
ஓ, கல்லாஸ் ட்வீட் பண்ணிருந்தாங்களே, ரஷ்யாவின் திட்டம் ஐரோப்பா முழுவதையும் ஆபத்துக்குள்ளாக்குகிறதுன்னு சின்ன எச்சரிச்சாரு. தொடர்ந்து ஆதரவு தரணும்னு சொன்னாங்க.
இது வந்து மேற்குலக நாடுகள் கிட்ட இருக்கிற ஒருமித்த கவலையா காட்டுது. ஆனா வெறும் பேச்சுகள் போதாதுங்கிற எண்ணமும் இருக்கு.
அமெரிக்க தூதரகமும் தாக்குதலை கண்டிச்சது. அப்புறம் ஐரோப்பிய ஆணையம் வந்து ரஷ்ய எரிபொருளை ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ள நிறுத்தணும்னு மறுபடியும் அழுத்தம் கொடுத்தாங்க.
ம் பொருளாதார ரீதியான அழுத்தமும் தொடருது.
இதுக்கு புதினோட பதில் எப்படி இருந்துச்சு? அவர் டாஸ் செய்தி நிறுவனத்துக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு.
ஆமா, அதுல என்ன சொன்னாரு?
ரொம்ப சுவாரஸ்யமா ரஷ்யா போற தொடங்கவில்லை அப்படின்னு சொல்றாரு.
ஓ, அப்போ யாரு ஆரம்பிச்சாங்களாம்?
ரெண்டாயிரத்தி பதினாலுல கீவ்ல நடந்த சதிக்கு அப்புறம் உக்ரைன் தான் ஆரம்பிச்சதுன்னு சொல்றாரு. நேட்டோவோட செலவுகளை எல்லாம் சும்மா சொல்றாங்கன்னு நிராகரிக்கிறாரு.
இது முற்றிலும் முரண்பட்ட ஒரு வாதம். ரஷ்யாவை ஒரு தற்காப்பு நிலையில காட்ட புதின் முயற்சி பண்றாருன்னு தோணுது.
சரி, ஜூன் பத்தொன்பதுக்கு வருவோம். கீவ் தாக்குதல் பத்தின விவரங்களை அல் ஜசீரா மாதிரி நிறுவனங்கள் உறுதி செஞ்சாங்க. நானூத்து நாற்பது ட்ரோன், முப்பத்தி ரெண்டு ஏவுகணை, இருபத்தெட்டு பேர் பலி.
ஆமா, அந்த எண்ணிக்கை உறுதி செய்யப்பட்டது. அதே நாள்ல ரஷ்யா ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்களே.
ஆமா, சுமி பகுதியில நோவோ மிக்கோலைவ்கா அப்படிங்கிற கிராமத்தை கைப்பற்றிட்டதா ரஷ்யா சொன்னாங்க.
இது களத்துல ரஷ்யா மெதுவா முன்னேறிட்டு இருக்குங்கிறத காட்டுது.
ஹம் புதின் அன்னைக்கு இன்னும் சில கருத்துக்களையும் சொல்லியிருக்காரு. டாஸ் கூட நடந்த ஒரு சந்திப்புல என்ன சொன்னாரு?
ம் நேட்டோ பெரிய அச்சுறுத்தல்னு நினைக்கல, ஆனா ஜெர்மனி மட்டும் ஏவுகணை கொடுத்தா அது போரில் நேரடியா பங்கெடுக்கிற மாதிரி ஆகும்னு எச்சரிக்கை விடுத்திருக்காரு.
ஓ, குறிப்பா ஜெர்மனிய டார்கெட் பண்றாரு.
ஆமா, அதே சமயம் இன்னொரு ஆச்சரியமான விஷயம், மத்திய கிழக்குல சமரசம் செய்ய தயார்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு டபுள் கேம் மாதிரி தெரியுது. ஒரு பக்கம் உக்ரைனுக்கு ஆயுதம் கொடுக்காதீங்கன்னு மிரட்டல், இன்னொரு பக்கம் நாங்க உலக பிரச்சனைகளை தீர்க்கிற சக்தி அப்படின்னு காட்டிக்க முயற்சி.
இதுக்கு நடுவுல கார்கியூ பக்கத்துல மறுபடியும் குண்டு வீச்சு நடந்திருக்கு.
சண்டை நிக்கல.
ஜெலன்ஸ்கி சோஷியல் மீடியால உக்ரைன் உடையாதுன்னு சொல்லிருக்காரு. யூகே, கனடாலாம் ரஷ்யா மேல புதுசா தடைகள் அறிவிச்சிருக்காங்க. எக்ஸ் தளத்துல அத பத்தி சொல்லிருக்காங்க.
தடைகள் தொடருது. ஜி செவன்ல ஒருமித்து முடிவு இல்லனாலும் சில நாடுகள் அவங்களோட எதிர்ப்பை காட்டுறாங்க.
ஆனா அந்த ஜி செவன் அறிக்கை கடைசியில உக்ரைன் பத்தி தெளிவான ஒருமித்து கருத்து இல்லாம தான் வெளியாச்சு. மத்திய கிழக்கு பிரச்சனைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்ததா சொல்றாங்க.
இது உக்ரைன் அதிகாரிகளுக்கு பெரிய ஏமாற்றமா இருந்திருக்கும். உலகத்தோட கவனம் சிதறுதுன்னு அவங்க சொன்னதா செய்தி.
அப்போ இந்த மூணு நாள் நிகழ்வுகளை மொத்தமா பார்த்தா என்ன புரியுது? ஒரு பக்கம் பயங்கரமான தாக்குதல், இன்னொரு பக்கம் ராஜதந்திரத்துல தடுமாற்றம், தலைவர்கள் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க.
ஆமா, களத்துல வன்முறை, வார்த்தைகள்ல கடுமை, ஆனா சர்வதேச அளவுல ஒரு தெளிவான ஒருங்கிணைந்த செயல்பாடு இல்ல. இதுதான் முக்கியமா தெரியுது. மற்ற நெருக்கடிகள் உக்ரைன் மேல இருக்கிற கவனத்தை குறைக்குதாங்கிற கேள்வி நிச்சயமா எழுவது.
நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, தலைவர்கள் எப்படி குறிப்பிட்ட நிகழ்வுகளையும் அவங்க பேசுற மேடைகளையும் அப்புறம் ட்விட்டர், டெலிகிராம் மாதிரியான சமூக ஊடகங்களையும் பயன்படுத்தி இந்த மாதிரி வேகமா மாறுகிற சூழல்ல கூட அவங்கவுங்க வாதங்களை எப்படி கட்டமைக்கிறாங்க, எப்படி ஆதரவு திரட்ட பாக்குறாங்கங்கிறது தான்.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். கடைசியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. ஒரு பக்கம் ரஷ்யா வந்து நாங்க போற ஆரம்பிக்கலன்னு சொல்றாங்க. அதே சமயம் ஈரான், இஸ்ரேல் மாதிரி மத்த பிரச்சனைகள்ல நாங்க வேணா மத்தியஸ்தம் பண்றோம்னு முன் வராங்க.
இது வந்து எதிர்காலத்துல நடக்க வாய்ப்பு இருக்கிற அமைதி பேச்சுவார்த்தைகளையோ இல்ல உலக அரங்கில் ரஷ்யாவோட நிலைப்பாட்டையோ எப்படி பாதிக்கும்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.